எந்த ஊர்ல அடுக்குமா பாரு, மாமியா பெருக்கிருக்கிறா, மருமக உக்காந்துக்கிறா.
ராணியே, ஏ ராணியே, என்ன கூப்பிடுற இப்படி உட்கார்ந்து இருக்கிற? ஒரு வேலை கூட செய்யாம?
ம்ம். உங்களோட சேர்ந்தால அவ எப்படி செய்வா?
ஏ ராணியே, இப்ப எதுக்கு மாமியார் கிட்ட என்ன சண்டைக்கு வருது? நீ இப்படி அமைதியா உட்காந்துக்கிற?
அவ எப்படி பேசுவா? இந்த வீட்டு மகாராணியாச்சே, வாயில இருக்கிற முத்து விழுந்துருமே.
ஏய் என்னடி உங்க மாமியார் பேச விட்டு உட்காந்துருக்குற?
இது மாதிரிதான் உமனா மூஞ்சி மாதிரி இருந்து இருந்து என் புள்ளைய பிரிச்சு விட்டா அவன் எங்க கிடக்குறான்னு தெரியல.
ஏக்கோ, புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுக்கிறாங்க, நான் வேலைக்கு போறேன், வரியா?
நான் கூட வரமா, அப்படியே வாணி ராணி கூட்டுன்னு போலாமா?
ஏய் வாணி,
வாடி, என்னடி?
அங்க பக்கத்தூர்ல புதுசா கம்பெனி ஆரம்பிச்சுக்கிறாங்க, நாங்கெல்லாம் வேலைக்கு போறோம், வரியா?
வேலையா? எங்களுக்கு என்ன வேலைக்கு போகணும் தலையெழுத்தா என்ன?
ஏய் கஜா, ஆளுங்க போய் நல்லது நினைக்கிற பாரு. ஏய் ராணியா, நீ வரியா? நீ கேட்டுக்கிட்டே இருக்கிற, அப்படியே மொசின்னு உட்காந்துங்கிற.
அவ வேலைக்கு வரணும் கூட பரவாயில்ல, என் மருமகளை கூட்டுன்னு போயா, ஏன் இந்த பாடிய?
ஏ கிழவி, என்கிட்ட வச்சுட்டுனா அவளும் தெரிஞ்சுக்கோ. ஏ கஜா, நான் வரலன்னா அவளும் வேலைக்கு வரமாட்டா.
ஏ ராணி, உனக்கு நல்லது நடந்தாலே இவளுக்கு பிடிக்காதுடி. ஒழுங்கா சொல்றது கேளு, நான் கூப்பிட்டு போறேன், வேலைக்கு வா.
ஏ கஜா, அவ வரமாட்டா வரமாட்டா வரமாட்டா.
நீ என்னடி சொல்றது? என் மருமக போவா போவா போவா.
என்னடி இவங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிக்கிறாங்க, அவ பேசாதே உக்காந்துங்கிறா.
ஏய் என்ன நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன், நீ இப்படி அப்படி மரம் மாரி உட்கார்ந்து இருக்கிற? ஏதாவது பேசுறியே.
ஏய் வாணி, என் மருமகளுக்கு உன்னை பிடிக்கலன்னு நினைக்கிறேன், கம்முன்னு போயிடு.
ஏய் உன் மாமியார் சொல்றது உண்மையா? என்கிட்ட பேச உனக்கு விருப்பம் இல்லையா?
அவளை ஏண்டி கேக்குறேன்? நான் சொல்றேன் பாரு, உன்னை பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
நான் ஒன்ன கேட்கல, நான் அவ்வளவுதான் கேக்குறேன். ஏய் பதில் சொல்லுடி.
பங்கஜக்கா, என்னதான் நடக்குதுங்க? இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, அவ பேசவே மாட்டேன்றா.
தெரியலையாம்மா
நான் ஒரு வார்த்தை சொன்னா என் பேச்ச என் மருமக மீற மாட்டான்.
ஏ ராணி, என்னால இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. உங்க மாமியார் கம்முன்னு சொல்ல, அவ்வளவுதான்.
நான் ஏண்டி கம்முன்னு இருக்குன்னா, நான் என் மருமக கிட்ட பேசுறது, நீ ஏன் வர?
அவ என் ஃப்ரெண்டு, நான் சொல்றதான் கேப்பா. ஏ ராணி வா, நம்ம காத்து வாங்க போலாம்.
ம்ம். காத்து வாங்குற பேர்ல ஊரு ஒன்பதாண்டி வேலைக்கு வாங்கிட்டு வருவீங்க.
ஆஹ் எங்களுக்கு எது சந்தோஷமோ அதுதான் நாங்க செய்வோம். ஏ ராணி எந்திரி, படி போலாம், எந்திரி. என்னடி என் கைய உதறி விடுற? அப்போ உங்க மாமியார் சொல்றது உண்மைதானா?
டேய், நான் தான் சொன்னேனே, நான் கீழ்ச்சி கோட்டை என் மருமக தாண்ட மாட்டானே.
ஆ, என்ன இது, அந்த கேள்வி சொல்ற மாதிரி எவ்வளவு ஏந்திரிக்க மாட்டேங்கிறா? ஒரு வேளை சூனியகிரியா வச்சிருக்குமோ?
போ போ, நீ மட்டும் போய் காத்து வாங்கிட்டு வா. ராணியா காப்பி குடிக்கிறியாமா?
ஏய் எந்திரி, வாடி போலாம்.
ஏய் உரி கைய ஏய் உரி கைய உரி, அவ எழுந்து பார்த்தா உரி கைய.
பேப்பரே, ஏய் நீ வாடி. ஏய் உன்கிட்ட பாரு, உன்கிட்ட நான் பேசல. ஏய் வாடி, ஏய் வாடி.
ஏய் உரி கைய, அவ எழுந்து பார்த்தா உரி.
என்ன நானும் பாக்குறேன், உங்க என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன்.
ஏய் உரி, உரி, ரொம்ப பாத்து இருக்கிறீங்க நீ.
என்ன என்ன நானும் பாத்து நினைச்சிட்டு இருக்கா? நானும் பாக்குறேன், நானும் போனா போய் பார்த்தா சண்டை வந்துட்டே இருக்கிறேன்.
ஏய், என்ன இப்படி அடிச்சுக்கிறாங்க?
என்ன நினைச்சிட்டு
எப்படி வச்சுக்கிறாளுங்க பாருமா.
வாணி, அப்ப நீ வேலைக்கு வரலையா?
அடிங்க, என் வாயில வந்து போகுது. இங்க என்ன நடந்துருக்கு? நீ வேலைக்கு வரலன்னு கேக்குற, வந்து சண்டை போடுற விளக்குற எங்கேயாச்சும் நீ?
எனக்கு சண்டையில கண்டம்.
ஆமா கஜா, எனக்கு கூட சண்டையில கண்டோம்.
ஏய் நடிக்காதடி, எல்லாரும் தண்ணியில தான் கண்டாமாங்க, இதுல சண்டையில கண்டா.
எங்க அம்மா எங்கன்னா சண்டை போட்டா வேடிக்கை மட்டும் பார்க்க சொல்லிக்கிறாங்க, தடுக்கவே கூட சொல்லிக்கிறாங்க தெரியுமா?
எவ்வளவு உஷாரா இருக்கா பாரு. ஏ ராணி, என்ன தொழிலாண்டி, ஏன் இப்படி உட்காந்துருக்குற?
பங்கஜக்கா, ஆமா இவளுக்கு என்னதாச்சு, ஏன் அப்படி உக்காந்துக்கிறா?
இல்லையே.
ஏ ராணி, இவ்வளவு பேசிட்டு இருக்க, அந்த பக்கம் திரும்பி இருக்க. திரும்படி திரும்படி திரும்படி, ஏய் திரும்படி.
அவன் நான் கூப்பிட்டா வேண்டி திரும்புவா. ராணி ராணி,
ஆ நான் திரும்பினா திரும்புவா. ஏய் இந்த பக்கம் திரும்படி.
ஏய் நான் திரும்பினா தாண்டி திரும்புவா.
இல்ல நான் திரும்ப திரும்புவா.
ஏய் நான் திரும்பினா தாண்டி திரும்புவா.
பாக்கவா? ஏய் வாடி, ஏந்திரி.
பாக்கலாண்டி.
ஏய் வாடி, இந்த பக்கம் வாடி.
ஏய் திரும்புடி, ஏய் திரும்புடி, ஏய் திரும்புடி, ஏய் இந்த பக்கம் தாண்டி, ஏய் இந்த பக்கம் திரும்புடி, ஏய் இந்த பக்கம் திரும்புடி, ஏய் வாடி, ஏய் வாடி, ஏய் வாடி, ஏய்.
ஏய் இந்த பக்கம் வாடி. ஏய் இந்த பக்கம் வாடி. ஆ இந்த பக்கம் வாடி. ஏ ராணி இந்த பக்கம் வாடி. ஏய் ஏய் வாடி. ஐ ராணி, ராணி என்னடி ஆச்சு உனக்கு? ஏன்டி இவ்வளவு பேசாம இருந்த?
நமக்கு நல்ல காலம் பொறக்கணும்னு மௌன விரதம் இருந்தா விட்டீங்களாடி?
மௌன விரதம் இருந்தியா? அதான் இவ்வளவு பேசாம இருந்தியா நீ?
அவ கூட சேரா இருந்தாலும் உனக்கு நல்ல காலம் பிறந்துடும். அதுக்கு போய் பேசாத இருக்கிற
அத்தை, என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்குதே, ஒழுங்கா ஓடி போயிடு.
என்னடி நெக்கையா பேசுற? என் மூஞ்ச பார்த்து பேச பாக்கலாம்.
ஆ அவருக்கு மூஞ்ச பார்த்து பேச பிடிக்கலன்னா என் மூஞ்ச பார்த்து பேசிட்டு இருக்கிறா.
அடி கூறு கட்டோல, ஒண்ணுமா உனக்கு புரியல?
என்னடி சொல்ற? ஒண்ணுமேதான் புரியல.
ஒரு பக்கம் கைத்து சுளுக்கு புடிச்சு நிக்குது, அதனாலதான் கைத்து திருப்ப முடியல. இவ்வளவு அமக்கலம் பண்றீங்க.
கழுத்து சுளுக்கு பிடிச்சுக்கிச்சா?
பங்கஜக்கா, எனக்கு சிரிப்பு தாங்க முடியல பங்கஜக்கா.
எனக்கு கொடுத்தாமா
கஜா, உனக்கு நெக்கலா இருக்குதா? என் கைத்து சுளுக்கி நிக்குது, அதுக்கு ஒரு பை சொல்றீ.
வழிதானே, இதோ சொல்றேன் பங்கஜக்கா, போ.
இதோ போறேன்.
நீ சரி பண்ணுவ பங்குஜாக்கா?
நீ கவனிக்கிற, நான் பாத்துக்கிறேன்.
பாத்து பங்குஜாக்கா.
நீ கவனிக்கிற, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ சரியாயிடுச்சே,
பாத்தியா அந்த பாட்டி வைத்தியத்தை?
சரியாயிடுச்சு. ஆனா நீ என்ன அடிச்சல உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஆமாண்டி, எப்படி பளிர்னு அடிச்சுச்சே.
ஏண்டிய ஒரு நல்லது பண்ண இப்படியா சொல்லுவீங்க?
நீ பண்ற நல்லது ஒண்ணே எனக்கு தேவையில்லை.
அப்படியா சொல்ற? உனக்கு இதாண்டி ரைட்டு. வா காஜா, அவளுக்கு வேலைக்கு வேணாம், நம்ம போலாம்.
ஏ ராணி, அதுக்கு போனா போட்டு, நான் சரி பண்றேன் உன்ன.
நான் சரி பண்றேன்டி உன்னை.
ஏய் நான் சரி பண்றேன்டி.
ஏய் நான் சரி பண்றேன்.
அடி போங்கடி, யாரும் சரி பண்ண தேவையில்லை.
ஏ நான்